உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். உத்தாமணி இலை, இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. உத்தாமணி இலை சாறு எடுத்து, இதை வேலிப்பருத்தி என்று கூட சொல்வார்கள். இதனுடைய சாறை எடுத்து அதோடு சுக்கு பெருங்காயம் சேர்த்து சிறிது நீர் சேர்த்து காய்ச்சி குழம்பு பதத்திலே எடுத்து யானைக்கால் நோய் வந்தவர்கள் அந்த காலினுடைய வீக்கத்தின் மேலே தடவி வருவதனாலே நாளடைவிலே அந்த யானைக்கால் வீக்கம் குறையும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சிறு செருப்படை என்று ஒரு மூலிகை நம் காலோடு நம் காலுக்கு அணிகிற காலணியை போல உருவத்தை பெற்றிருப்பது அந்த மூலிகை. பட்டு போல அது தரையிலே படர்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. இந்த சிறு செருப்படை மூலிகையை எடுத்து அதை உலர்த்தி காய வைத்து வஸ்திர காயம் செய்து வைத்துக்கொண்டு அதனோடு மிளகு திப்பிலி இரண்டையும் சேர்த்து உறவாடும்படி கலந்து வைத்துக்கொண்டு எப்பொழுதெல்லாம் விக்கல் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சிறிது தேனிலே குழைத்து நாவிலே தடவி வருவதனாலே அந்த விக்கல் என்பது விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த உலகத்திலே பலவித நோய்கள், அலர்ஜி என்று சொல்லுகின்ற ஒவ்வாமை பற்றி வருகின்ற நோய்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வகையிலே பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும் வைரஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும் வரக்கூடிய ஒவ்வாமை என்பது ஒரு பெருநோயாக நம்மை பீடிக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. இந்த ஒவ்வாமைக்கு இன்று ஒரு மருத்துவத்தை செய்து நாம் பயன்படுத்துவோம். சாதாரணமாக ஹைக்ரோபிலா ஆரிகுலேட்டா என்று சொல்லக்கூடிய நீர்முள்ளி. இந்த நீர்முள்ளி நாட்டு மருந்து கடைகளிலே விதையாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த நீர்முள்ளி இதை பயன்படுத்துவதனாலே விந்துவும் ஆகும், தாதுவும் ஆகும், மேக ரோகங்கள் எல்லாம் தொலையும், உந்து அதிசாரம் ஒழியும், வந்து உடலில் ஏறிய நீர் அத்துணையும் இறங்கும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த நீர்முள்ளியை எவ்வகையிலேனும் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு ஆணுக்கு விந்துவை அதிகப்படுத்தக்கூடியதாக, ஆண் மலட்டை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. தாதுவும் ஆகிறது. அதாவது ஸ்பெர்ம் ஸ்பெர்ம் கவுண்ட், அதனுடைய மொட்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய உயிர் அணுக்கள், அதனுடைய எண்ணிக்கை, அதனுடைய பயணத்தன்மை இவற்றையெல்லாம் அதிகப்படுத்துவதாக விளங்குகிறது. உந்து அதிசாரம், அவ்வப்போது நாம் கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்ற பொழுது அந்த பேதியை நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை உடையதாக இந்த நீர்முள்ளி விளங்குகிறது. உடலில் எடிமா என்று சொல்லக்கூடிய நீர் ஏற்றம், எங்கே நீர் ஏற்றம் கண்டாலும் அந்த நீரை இறக்கக்கூடியதாக விளங்குகிறது. மேக ரோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கு, லுகேரியா, கொனேரியா என்றெல்லாம் சொல்லக்கூடிய வெள்ளை ஒழுக்கு, பால்வினை ஒழுக்கு, இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக இந்த நீர்முள்ளி விளங்குகிறது. இந்த நீர்முள்ளியோடு கொரியாண்டர் சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய தனியா, தனியா உடலுக்கு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே இருந்து வயிற்று கோளாறுகளை வேறு இருக்கிறது, வயிற்று புண்களை ஆற்றுகிறது, அகற்று வாயு அகற்றியாக இது நமக்கு பயன் தருகிறது. இதனோடு ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய நெரிஞ்சில், சிறுநீரகத்திலே சேர்ந்திருக்கிற கற்களை கரைக்கக்கூடிய ஒன்றாகவும் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலேயும் நுரையீரல்களுக்கும் கல்லீரல் மண்ணீரலுக்கும் பலம் தரக்கூடியதாகவும் இந்த நெரிஞ்சில் விளங்குகிறது. இதனோடு சோம்பு, இந்த சோம்பு ஒரு அற்புதமான கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் உணவுக்கு மணம் தரக்கூடியதாகவும் பயன் தருகிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குவதாகவும் விளங்குகிறது. ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை சோம்பும் பெற்றிருக்கிறது. இவை எப்படி ஒன்றாகி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு உடலில் ஏற்படக்கூடிய நீரேற்றம், முகம் மற்றும் கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், உடல் சூடு, ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சிறுநெருஞ்சில் சமூலம், தனியா, சோம்பு, நீர்முள்ளி விதை, நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நீர்முள்ளி விதை, நீர்முள்ளி விதை ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம் நம்ம. சோம்பு மற்றும் தனியா இவை இரண்டும் கால் கால் தேக்கரண்டி எடுத்து இது ரெண்டுத்தையும் இடிச்சு இதோட சேர்த்துடலாம். இடிச்சு வச்சிருக்க சோம்பு மற்றும் தனியா நீர்முள்ளி விதையோட சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இதோட நம்ம சிறுநெருஞ்சில் சமூலம், சிறுநெருஞ்சில் கொடி நமக்கு கிடைச்சதுன்னா அதை அப்படியே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிறுநெருஞ்சில் முள்ளோட பொடி நமக்கு naatu marunthu கடையில கிடைக்கும், அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி முள் இருக்கும், சிறுநெருஞ்சில் முள், இதோட பொடி கிடைக்கும். அந்த பொடியை வாங்கி நம்ம ஒரு அரை தேக்கரண்டி அளவு இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷான சிறுநெருஞ்சில் சமூலம் இருக்கிறதுனால இதை சேர்க்கிறோம். இதோட தண்டு, இலை, பூ, காய் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். காய்கள் இருந்ததுன்னா நம்ம லேசா அதை இடிச்சு சேர்த்துக்கணும். இதய நோயாளிகள், சிறுநீரக குறைபாடு இருக்கிறவங்க மற்றும் ஹைப்பர் டென்ஷன் பிபி இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி முகத்திலையும் கால்கள்லையும் வீக்கம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கஷாயம் எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய நீரேற்றம், முகம் மற்றும் கால் வீக்கம் கம்மியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். உடல் சூடு அதிகமாகிறதுனால அவர்களுக்கு தொற்று அடிக்கடி ஏற்படும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த கஷாயத்தை மெயின்டெனன்ஸ்க்காக கூட வாரம் ஒரு முறை எடுத்துட்டு வரும்பொழுது சிறுநீரக தொற்று, சிறுநீர் பாதை தொற்று ஏற்படாம தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது ரத்தத்தில் பித்தம் ஜாஸ்தி ஆகிறதுனால அவர்களுக்கு அலர்ஜி ஏற்படும். தோல்ல தடிப்பு, நமைச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போதும் இந்த மாதிரி நமைச்சல் உண்டாகும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த கஷாயம் எடுத்துக்கிட்டோம்னா அலர்ஜி கண்ட்ரோல் ஆகிறது மட்டும் இல்லாம அலர்ஜினால ஏற்படக்கூடிய தடிப்பு மற்றும் நமைச்சலும் சரியாகும். இந்த நீர்முள்ளி விதை சேர்த்ததும் இந்த பொருட்கள் எல்லாமே இப்படி ஒன்னா கிளப் ஆயிடும். இந்த மாதிரி தான் சேர்ந்து வந்துடும். நம்ம அப்படியே இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த கஷாயம் நல்லா தெளிவு நீரா இருக்கு. இதை வடிகட்டிடலாம். நீர்முள்ளி விதை, நெரிஞ்சல் முள், தனியா, சோம்பு மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து காலை மாலைன்னு இரு வேளையும் எடுத்துட்டு வரும்போது ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜியை போக்கக்கூடிய மருந்தாகவும், சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு, கை கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நீர்முள்ளி, நெரிஞ்சில், சோம்பு, தனியா, பனைவெல்லம் இவற்றை ஒன்றாக சேர்த்து தீநீராக இங்கே வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது தாது உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. மேக நோய்கள் என்று சொல்லக்கூடிய ஒழுக்குகள் அத்துணையையும் நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அனைத்துக்கும் மேலாக ஆன்டி ஹிஸ்டமினிக் என்கின்ற வகையிலே இது ஒவ்வாமை என்கின்ற அலர்ஜி என்கின்ற நிலையிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. இந்த ஒவ்வாமை சுவாச பாதையை பற்றியதாக இருந்தாலும் சரி, வயிற்றை பற்றியதாக இருந்தாலும் சரி, தோலை பற்றிய அரிச்சல், தடிப்பு, நமைச்சல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது. சிறுநீரக பாதையிலே இருக்கின்ற சிக்கல்களை போக்கக்கூடியதாக இது ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலேயும் இது நமக்கு பயன் தந்து ஒரு அற்புதமான மருந்தாக விளங்கி ஆரோக்கிய புதையலாக இது திகழ்கிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, நெருஞ்சி, நீர்முள்ளி, சோம்பு, தனியா இவை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.